வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில ஒட்டு வகை பழச்செடிகளோட விவசாயம் பத்தி அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு சப்போட்டா விவசாயம் பத்தி கொஞ்சம் பார்ப்போம் மேடம். நம்ம பசுமை தோட்டத்துல கிடைக்கக்கூடிய சப்போட்டா வகைகளை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
சொல்கிறேன் மேடம். அதாவது என்னென்னா, நம்ம பரவலாக தமிழ்நாட்டில் வந்து நிறைய வகைகளான சப்போட்டா வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து என்னென்னா பால் சப்போட்டா, பாராமசி சப்போட்டா, காலப்பாடி சப்போட்டா, PKM 1, PKM 2, PKM 3 இப்படின்னு சொல்லி நிறைய வகைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பசுமை தோட்டம் நர்சரியிலன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பால் சப்போட்டாவும் காலப்பாடி சப்போட்டாவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேடம், இதை எந்த வகையான மண்ணுக்கெல்லாம் நம்ம சாகுபடி செய்யலாம் மேடம்?
பொதுவாக இதுக்கு மண் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா வகையான மண்ணுலையுமே இது செழித்து வளரக்கூடிய ஒரு செடி தான். இது வந்து என்னென்னா வெப்பமண்டலத்தில் அதிகமாக நல்லா சாகுபடி பண்ணலாம். அதாவது வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய செடி தான். இதுக்கு வந்து நம்ம பொதுவாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தண்ணி தேங்காத மண்ணாக இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் வண்டல் மண்ணாக இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப நல்லது மேடம்.
ஓகே மேடம், இந்த சப்போட்டாவோட நடவு முறையை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க மேடம்.
நடவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா இதை நடுறதுக்கு வந்து ஏற்ற மாதம்னா மழைக்காலம், அதாவது ஜூலை ஆகஸ்டில் வந்து நம்ம நடவு செய்யலாம். இதை நடவு செய்யறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்னா ஒரு 8 மீட்டர் இடைவெளியில் வந்து நம்ம நடவு பண்ணலாம் மேடம். இப்போ வந்து நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நடவு பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நிலத்தை வந்து என்னென்னா ஒரு 2-3 தடவை நல்லா உழுதுட்டு அதில் வந்து ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஆழத்தில் வந்து நம்ம குழி எடுத்துட்டு அந்த குழியில் வந்து என்ன பண்ணலாம்னா 1 கிலோ மக்கிய தொழு உரம், 1 கிலோ மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதை எல்லாத்தையும் கலந்து ஒரு அந்த குழியில் நம்ம போட்டுறணும். போட்டுட்டு ஒரு 10 நாள் வந்து அதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ணணும். இப்போ நம்ம நடவு பண்ணுறப்ப பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நர்சரியிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே ஒட்டு கன்றுகளாக இருக்கும். அந்த ஒட்டு கன்றுகளில் வந்து மேலே வந்து நம்ம ஒட்டு கட்டி அந்த டேப் போட்டிருப்பாங்க. அந்த டேப் வந்து தரமட்டத்திலிருந்து கொஞ்சம் மேலே ஒரு அரை அடியாவது மேலே இருக்கிற மாதிரி நம்ம வந்து நடவு பண்ணினோம்னா ரொம்ப நல்லது மேடம்.
ஓகே மேடம், இதுக்கு எப்படி மேம் நம்ம தண்ணி கொடுக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
அதாவது தண்ணி பாய்ச்சுறது அப்படின்னா நடவு பண்ணின உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம தண்ணி கொடுத்தாகணும் மேடம்.
ஓகே மேடம், இந்த சப்போட்டா செடிக்கு எப்படி மேடம் உரம் வச்சு அதை மெயின்டைன் பண்றது?
அதாவது உரம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வச்சோம்னா போதும்.
அதுக்கு வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு 10 கிலோ தொழு உரம், 2 கிலோ மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதை எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு வட்டப்பாத்தி எடுத்துட்டு அந்த வட்டப்பாத்தியில் சுற்றி இந்த உரங்களை வந்து போட்டு தண்ணி பாய்ச்சி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் மேடம்.
Okay madam. இந்த சப்போட்டா எப்போ மேடம் அறுவடைக்கு வரும்?
அதாவது அறுவடைக்கு வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நடவு பண்ணி ஒரு 3வது வருஷத்துல தான் வந்து இது அறுவடைக்கு வரும் மேடம். அதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன காய்கள் பிஞ்சுகள்லாம் வரதான் செய்யும். அதையெல்லாம் நம்ம உதுத்து விட்டுட்டு 3வது வருஷத்துலேருந்து நம்ம அறுவடை பண்ணினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே 3வது வருஷத்தில் வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு வந்து அறுவடைக்கு வருமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமான விஷயம்தான் மேடம்.
Okay madam. இது வருடத்திற்கு எவ்வளோ பழம் மேடம் கிடைக்கும் ஒரு மரத்துல இருந்து?
அதாவது வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 4-5 வருஷத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் வந்து ஒரு 250 பழங்கள் வர கொடுக்கும் மேடம். அதே வந்து ஒரு 6-7 வருஷத்தில் இருக்கிற மரங்கள் வந்து ஒரு 700லேருந்து 800 பழங்கள் கொடுக்கும். இதே வந்து ஒரு 8 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு 1500லேருந்து 2000 பழங்கள் வரை நம்மளுக்கு கிடைக்கும் மேடம். இதை அறுவடை பண்ணுறதுக்கு எந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி, ஜூன், செப்டம்பர், அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு 2 தான் நம்ம அறுவடை பண்ணலாம் மேடம்.
Okay madam. இந்த பழத்தை பறிக்கிற பக்குவமும் பத்தி சொல்லுங்க மேடம். ஏன்னா மார்க்கெட்ல வர சில பழங்கள்லாம் பழுக்காம இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள் வருது.
அதாவது என்ன அப்படின்னா இந்த பழத்தை பறிக்கணும் அப்படின்னா நல்ல பழுத்த பழம் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியில் பார்க்குறப்ப வெளிரிய ஒரு பழுப்பு கலரில் இருக்கும் மேடம். அந்த பழத்தை நம்ம பறிக்கிறப்ப வந்து அதுலேருந்து பால் வந்து ரொம்ப கம்மியாக வரும். இதே பால் அதிகமாக வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இன்னும் பழுக்கலை அப்படின்னு அர்த்தம். பால் கம்மியாக இருந்துச்சுன்னா அது நல்ல பழுத்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அது மூலமாக நம்ம பறிக்கலாம் மேடம்.
ஓகே மேடம். இந்த சப்போட்டா மரத்தையும் நம்ம மாடி தோட்டத்துல வச்சு மெயின்டைன் பண்ணலாமா மேடம்?
தாராளமாக பண்ணலாம். நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த காலப்பாடி சப்போட்டாலாம் நம்ம பார்க்குறதுக்கே கண்டு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால தாராளமாக இதை மாடி தோட்டத்தில் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணலாம் மேடம்.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி மேடம்.